வணக்கம் விவசாய மக்களே, இயற்கையின் உணவே மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நண்டு ரசம் அல்லது நண்டு சூப்புன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். விவசாயத்துக்கும் இந்த நண்டுக்கும் பெரிய பங்கு இருக்குது. ஆனால் இந்த நண்டை யாரும் கவனிக்காமல் விட்டுட்டீங்க. இந்த நண்டு வந்து அழிவின் விளம்பில் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வயல் வெளியில் வரப்பு நண்டு பார்த்திங்கன்னா அதிக அளவில் காணப்படும். இப்போ யாருடைய வயல்லையும் காணப்ப தெரியாது, தென்படாது. ஏன்னா முழுவதுமாக நண்டுகள் வந்து அழிஞ்சிடுச்சு. இப்போ நமது வயலில் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கூட வாசனை சீரக சம்பா இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். இது அழிஞ்சதுக்கும் விவசாயிகளுக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அழிவதற்கு முழுக்க முழுக்க காரணம் விவசாயிகளாகிய நம்ம தான். இயற்கை விவசாயம் பண்ணாமல் செயற்கை உரத்தை போட்டு ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, களைக்கொல்லி மருந்து இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதுனால பூச்சிகள் மட்டும் சாகலை, நண்டுகளும் செத்து போச்சு. நண்டு இனம் இனமும் அழிஞ்சு போச்சு. இந்த நண்டு இனம் அழிஞ்சால் என்னென்னு நீங்கள் கேட்கலாம். இந்த நண்டு இனம் அழிஞ்சதுனால குள்ளநரிகள் விரும்பி சாப்பிடக்கூடியது இந்த நண்டு தான். அதற்கு உணவு இல்லாமல் குள்ளநரி இனமும் அழிஞ்சு போச்சு. அதற்கும் நம்ம தான் காரணம். சரி, குள்ளநரி இனம் அழிஞ்சதுனால என்ன இப்போ போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குள்ளநரி இனம் அழிஞ்சதுனால காட்டுப்பன்றிகளுடைய இனம் மிக பெரிய அளவில் பெருகிடுச்சு. இந்த குள்ளநரி இருந்ததுன்னா அந்த காட்டுப்பன்றியுடைய குட்டிகள்லாம் பிடிச்சி சாப்பிடும். குள்ளநரி அழிஞ்சதுனால காட்டுப்பன்றி இனம் மிக பெரிய அளவில் பெருகிடுச்சு. இதற்கெல்லாம் காரணம் வந்து நாம தான். ஆனால் நீங்கள் யாரும் யோசிக்கிறதில்ல. மருந்து போட்டால் விளைச்சல் வருது, நமக்கு லாபகரமாக இருக்குதுன்னு யோசிக்கிறோம். தயவுசெய்து இயற்கை விவசாயம் செய்வோம் நண்பர்களே. இப்போ நம்ம வீடியோக்கு வருவோம். நமக்கு தேவையானது ரெண்டு நண்டு ரசத்துக்காக நம்ம வயல் வெளியில் பிடிச்சோம். அந்த நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். மேலே உள்ள ஓடும், அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா வயிற்று பகுதியில் குடலும் இருக்கும். இதை வந்து ஓடு நல்லா பிரித்து எடுத்துப்போம். குடலையும் தனியாக எடுத்துப்போம். இந்த வயல் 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 வரப்பு நண்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். சளி, இரும்பல், ஜுரம் இதெல்லாம் எதுவுமே நமக்கு வராது இதை சாப்பிட்டா. அப்படி வந்தாலும் விலகி போயிடும். இதுதான் இயற்கையின் மருந்து. நம் முன்னோர்கள் இதை தான் சாப்பிட்டாங்க, நாமளும் இதையே சாப்பிடுவோம். நம்ம சங்கதிக்கும் இதை கொடுப்போம். ஆனால் இப்போது வயல் நண்டே இப்போது பார்க்க முடியறதில்ல. ஓகே, இப்போ நண்டு ரசத்துக்கு தேவையானது பாருங்கள். ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சிறிதளவு பட்டை, ரெண்டு மராத்திய மொக்கு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு. இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரசத்துக்கு ஒவ்வொன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அன்னாச்சி பூ, பட்டை, மராத்திய மொக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, கடைசியாக சீரகம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் மசாலாக்கு.
வறுத்து எடுத்த அன்னாச்சி பூ, ரெண்டு மராத்திய மொக்கு, ரெண்டு ஏலக்காய், சீரகம், அப் மிளகு. இதை வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் நல்லா பொடியை அரைச்சி எடுத்துப்போம். நம்ம எப்போவுமே மசாலா ஐட்டம் பார்த்திங்கனாக்கா வறுத்து அம்மியில் அரைச்சா டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லா வரும். மசாலா நல்லா அரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி நல்லா அலசுன அலசி வச்ச ரெண்டு நண்டையும் நல்லா நசுக்கி எடுத்துப்போம். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இது இல்லை இந்த மாதிரி அம்மியில் நசுக்கியும் எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். இப்போ நம்மளுடைய நண்டு ரசத்துக்கு தேவையானது பாருங்கள். மூணு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, பத்து பல் பூண்டு, ஒரு சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு பார்த்திங்கன்னா மஞ்சள். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் தான் இருக்குது. சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துப்போம். ஓகே, கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். மண்பானை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயை சூடாகிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு அனாச்சி பூவும், சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நல்லா சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். ஓகே, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். இப்போது ஆனியன் நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி பழத்தை வந்து நசுக்கி புழிஞ்சி விட்டுக்கலாம். மூணு தக்காளி பழத்தையும் தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக கொழ கொழன்னு ஆகிற வரைக்கும் கலரி விட்டுக்கலாம். நல்லா வேகணும். தக்காளி வெங்காயம் சேர்ந்து கொழ கொழப்பாகணும். வெங்காயமும் தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கொழ கொழப்பு தன்மை ஓரளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு ப்ளஸ் மஞ்சள் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வாசம் வர வரலாம் வதங்கிடுச்சு.
அதாவது பயங்கர சாப்பிட்டு பயங்கர சத்து.
இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம், கொல கொழப்பாக ஆகிற வரைக்கும்.
இதெல்லாம் ஒரு பச்சை இலை பக்கத்துல இருக்குங்க.
இந்த மசாலா சேர்க்கும்போது ஒரு வாசம் வரும் பாருங்கள், அப்படி ஒரு வாசம் வருங்க, செம்மையாக இருக்கும்.
கரெக்டாக நிறைய மெடிசன் இருக்குங்க அந்த ஒரு இலை.
கீழே பார்த்துக்கிறேன்.
மசாலா போட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம நசுக்கி வச்ச வயல் நண்டு, வயல் வரப்பு நண்டை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம் நல்லா.
இது எங்க
ரசத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணியை சேர்த்துக்குங்க. தண்ணீர் ஊற்றி பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த வாசம் வரும் பாருங்கள், அப்போவே ரசம் ரெடி ஆகிடுச்சின்னு தெரியும். சுவையான ரசம் ரெடிங்க.